அனைவருக்கும் வணக்கம். எழில் மிகுந்த இயற்கை சூழல் சூழ்ந்த ரம்மியமான இடத்துல நாம் இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பொக்கிஷத்தின் மகிமை பல. அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் குடியிருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய அழகு மிகுந்த முருகனை பார்க்கும்போது நாம் நம்மளை மறந்திருப்போம். அவ்வளவு அழகு. அவரும் அழகு, அவர் இருக்கும் இடமும் அவ்வளவு அழகு. அப்படி என்ன இடம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஊட்டியில் இருந்து முல்லை டு மாஞ்சூர் போகிற ரோட்டில் அன்னமலை முருகன் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகபெருமானுடைய கோவில் இருக்குது. இங்கே இவர் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை சரி செய்வார், அந்த பிரச்சனையை சரி செய்வார் அப்படின்லாம் நாம் யோசிக்க வேண்டியதே இல்லை. நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை நினச்சி இங்கே வந்தோம் அப்படின்னாலே அதை இவர் கண்டிப்பாக சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் முகத்தை ஒரு தடவை பார்த்தாலே நம்முடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஒரு குகை இருக்குது. ஒரு மகான் தவம் இருந்து முருகனுடைய அருளை பெற்று இந்த கோவிலை கட்டியிருக்கார். அவர் இன்னும் உயிரோடு இருக்கார். 4 வருடம் தவம் செஞ்சு சாப்பாடு தண்ணி எதுவுமே சாப்பிடாம தவம் செஞ்சுருக்கார் பாருங்க. அதுதான் அற்புதம். நல்ல வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஸ்தலம். இங்கே வந்தால் இயற்கையோட அழகும் முருகனோட அழகும் கலந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் பாருங்க. சொல்ல வார்த்தையே இல்லை. உங்களுக்கும் இந்த முருகனுடைய அருள் கிடைக்கட்டும். Ammayappar Astro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.